வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட அனைத்து தகவல்களும் உண்மை என நீங்கள் நம்புகின்றீர்களா? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பார்கள். ஆம், அதுபோன்றுதான் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் உண்மை அல்ல. அவற்றில் உண்மையானவைகளும் உள்ளன. பெரும்பாலானவை போலியான செய்திகள் உங்களை திசை திருப்பும் நோக்கில் பகிரப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. எனவே இவற்றின் உண்மைத்தன்மையை அறிந்து அது தொடர்பில் உங்களை தெளிவுபடுத்தும் ஒரு நிகழ்ச்சியாகவே இன்று நாம் இந்த நிகழ்ச்சியை எடுத்து செல்ல போகின்றோம். ஆம், முதலில் இந்த முதலாம் திகதி, அதாவது முதலாம் திகதி என்று கூறுவதற்கு முதல் கடந்த ஆண்டு தொடக்கமே ஒரு புகைப்படத்துடன் ஒரு சிறு குழந்தையை காணவில்லை என்ற சமூக ஊடகங்களில் பெருமளவானவர்கள் பகிரப்பட்ட ஒரு பதிவை நீங்களும் கண்டிருக்கக்கூடும். ஏன் நீங்களும் அதை பகிர்ந்திருக்கக்கூடும். ஆம், ஆனால் ஒருபோதும் நினைத்து பார்த்தீர்களா, இந்த புகைப்படத்தில் இந்த குழந்தை உண்மையிலுமே காணாமல் போய்விட்டதா, யாராலும் கடத்தப்பட்டு விட்டதா என்பதனை நீங்கள் அறிந்து இதனை நாங்கள் பகிர்வதற்கு முதல் இது தொடர்பில் நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணி பார்த்ததுண்டா? ஆம், நாம் அதனை ஆராய்ந்தோம். ஆம், இவ்வாறான ஒரு பதிவு வெளியானதோடு நாம் இந்த இந்த குழந்தை உண்மையிலுமே கடத்தப்பட்டு விட்டதா என்பது தொடர்பில் நாம் முதலில் ஆராய்ந்தோம். அதாவது வலஸ்முல்ல பகுதியில் குழந்தை காணாமற் போன சம்பவம் தொடர்பான உண்மை என்ன என்ற தலைப்பில் எமது Factcrescendo இணையதளத்தில் கட்டுரை ஒன்றும் வெளியாகியிருந்தது. அதாவது ஆஹ் உண்மை அறியும் கட்டுரை ஒன்றும் வெளியாகியிருந்தது. அந்த வகையில் இந்த குழந்தையை காணாமற் போனதாகவே இந்த பதிவு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. நாம் முதலில் இது தொடர்பில் ஆராய்வதற்காக இந்த பதிவு தொடர்பில் நாம் ஆராய்ந்தோம். பதிவு இடப்பட்டிருந்த விதத்தினை நாம் ஆராயும் போது அந்த பதிவினை ஆஹ் சமூக ஊடகங்களில், அதாவது ஃபேஸ்புக்கில் வெளியிட்டிருந்தவர் தனது குழந்தை என்ற அடிப்படையிலேயே இந்த பதிவை வெளியிட்டிருந்தார். பின்னர் நாம் இது தொடர்பில் ஆராய்ந்த போது அவர் அதற்கு, அதாவது இந்த பதிவை வெளியிட்ட மறுநாள் இந்த குழந்தை தனது குழந்தை அல்ல எனவும் அந்த குழந்தையின் தந்தையாரால் அவருக்கு அவரிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தொடர்ந்து இந்த பதிவை தான் வெளியிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த பதிவை தொடர்ந்து ஏராளமானவர்கள் இதனை பகிர்ந்து இந்த குழந்தை உண்மையிலுமே காணாமல் போய்விட்டது என்ற ஒரு பதற்றத்தை நீங்களும் அதனை பகிர்ந்திருக்கக்கூடும். எனவே நாம் இதனை இது தொடர்பில் ஆராயும் போது இந்த குழந்தையின் படம் சமூக ஊடகங்களில் எவ்வாறு பகிரப்பட்டிருக்கிறது என்று ஆராய்ந்த போது இந்த குழந்தையின் அதிகளவான படங்கள் ஒருவரின் சமூக ஊடக, அதாவது facebook பக்கத்தில் பகிரப்பட்டிருந்தது. இது தொடர்பில் ஆராய்ந்த போது அந்த facebook பக்கத்தில் அந்த குழந்தையின் பகிர்ந்து படத்தினை பகிர்ந்திருந்தவர் அந்த குழந்தையின் தந்தை என ஆராயப்பட்டது. பின்னர் நாம் அவரின் தொலை தொடர்பு இலக்கத்தை கண்டுபிடித்து அவருடன் தொடர்பு கொண்ட போது அவர் தெரிவித்திருந்தார், அந்த குழந்தையின் தாயாரால் குறித்த குழந்தை அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக தனக்கு சந்தேகம் உள்ளதாக எமக்கு தெரிவித்திருந்தார். அத்துடன் இது தொடர்பில் அந்த குழந்தையின் தாயாருடைய தாய், அதாவது இந்த குழந்தையின் பாட்டியினால் போலீசில் ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாடு தொடர்பான முறைப்பாட்டு பத்திரங்களும் சமூக ஊடகங்களில் புகைப்படங்களாக வெளியிடப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பில் நாங்கள் மேலதிக தகவல்களுக்காக அந்த முறைப்பாட்டு முறைப்பாட்டு பத்திரத்தில் இருந்த அந்த போலீஸ் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு வினவிய போது அவர்கள், ஆம், இவ்வாறான ஒரு குழந்தை காணவில்லை என்ற ஒரு முறைப்பாடு எங்களுக்கு தம அவர்களுக்கு போலீசாருக்கு கிடைத்ததாகவும், இந்த குழந்தையின் தாயார் தனது திருமணத்திற்கு புறம்பான உறவு மேற்கொண்டிருந்த ஒருவருடன் இதற்கு முன்னரும் சென்றிருந்ததாகவும், ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் தற்போது மீண்டும் வந்து, அதாவது போலீசின் தலையீட்டினால் சென்றவர் மீண்டும் அவருடைய தாயின் வீட்டிற்கு வந்து ஆஹ் இம் இம்முறை தனது குழந்தையையும் அழைத்து கொண்டு அந்த நபருடன் சென்று விட்டதாக தாம் சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். இருப்பினும் அவர்கள் அந்த குறித்த சந்தேக நபரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் அந்த குழந்தையின் தாயோ அல்லது குழந்தையோ தன்னிடம் இல்லை என்பதை தெரிவித்தார்கள் எனவும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். எனினும் போலீசார் தெரிவித்த ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த குழந்தை காணவில்லை, அதாவது இந்த குழந்தை கடத்தப்படவில்லை, இந்த குழந்தை கடத்தப்படவில்லை எனவும், இந்த குழந்தை தனது தாயினால் அழைத்து செல்லப்பட்டுள்ளதாகவே தகவல்கள் இருப்பதாகவும், இது தொடர்பில் தொடர்ந்தும் இந்த குழந்தையை தேடும் நடவ நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் எமக்கு தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் நாம் குறித்த ஆய்வு கட்டுரையை எழுதியிருந்தோம். உங்களுக்கு எமது எமது இணையதளத்திற்கு செல்லும் பட்சத்தில் அதனை பார்வையிடக்கூடியதாக இருக்கும். இந்த குழந்தை காணவில்லை, ஆனால் காணவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கடத்தப்படவில்லை என்பதுடன் இந்த குழந்தை உண்மையிலேயும் தனது சொந்த தாயினால் அழைத்து செல்லப்பட்டது பட்டமைக்கான ஊகங்களை அதிகமாக காணப்படுகின்றதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதோடு ஒப்பிட்டு இன்னும் ஒரு செய்தி பெரும்பாலாக உலாவிக் கொண்டிருந்தது. அதாவது மூதூரில் அண்மையில் ஒரு வைத்தியசாலையில், மூதூர் வைத்தியசாலையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் தொடர்பில் ஆஹ் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். இந்த காணொலியில் அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டு போகையில் ஒரு இடத்தில் தாதியர்களின் கடமை தொடர்பில் அவர் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். இந்த கருத்து, அதாவது அவர் அந்த காணொலியில் தெரிவித்துள்ள அந்த கருத்து என்னவெனில், தாதியர்களுக்கு நோயாளர்களை கவனிக்கும், அதாவது நோயாளர்களின் சுத்தம் பேணுதல் மற்றும் அவர்களின் படுக்கை விரிப்புகளை சரி செய்தல் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட சில கடமைகள் மாத்திரமே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்களுக்கு கெனுலாவை கூட நோயாளர்களுக்கு செலுத்த செலுத்துவதற்கான அனுமதி இல்லை எனவும் அவர் அந்த காணொலியில் குறிப்பிட்டிருந்தார். இதனை அடிப்படையாக கொண்டு சமூக ஊடகங்களில் சிலர் இவர் கூறியது, அதாவது தாதியர்களின் கடமை என இவர் குறிப்பிடுவது போலியான ஒரு விடயம். இவ்வாறான தாதியர்களுக்கு இதனை விடவும் கடமைகள் உள்ளன என்ற விதத்திலான பதிவுகள் எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. எனவே இது தொடர்பில் ஆராயும்படி எம்மிடம் கேட்டுக்கொண்டதற்கு அமைய நாம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தது, அதாவது தாதியர்களின் கடமை தொடர்பில் அவர் தெரிவித்த விடயம் உண்மையா என்பது தொடர்பில் நாம் ஆராய்வதற்கு முயற்சித்தோம். அதன் போது நாம் முதலில் தாதியர்களின் கடமைகள் என்ன என்பது பற்றி பற்றி நாம் ஆராய்ந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் SriLanka எஜுகேஷன் இன்ஃபோ என்ற இணையதளத்தில் தாதியர்களின் கடமைகள் என்ன என்பது பற்றி ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தார்கள். அதில் நோயாளர்களின், அதாவது வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைய நோயாளர்களுக்கான சகல மருத்துவ செயற்பாடுகளையும் அவர்களால் மேற்கொள்ள முடியும் எனவும், மற்றும் மருத்துவ அதாவது வைத்தியசாலையின் விடுதியின் முகாமைத்துவம் தொடர்பில் அவர்களுக்கு பாரிய பொறுப்பு உள்ளது என இவ்வாறான பல விடயங்கள் அங்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நாம் இது தொடர்பில் மேலதிக தெளிவினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் கலுபோவில வைத்தியசாலையின் கலுபோவில போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் செனித லியனகேவிடம் வினவிய போது அவர் எமக்கு தெரிவித்த விடயம் என்னவெனில், வைத்திய அதாவது வைத்தியசாலை வளாகத்திற்குள் ஒரு தாதிய உத்தியோகத்திற்கு வைத்தியர்களின் பரிந்துரையின் கீழ் வைத்திய பரிசோதனைகள் உள்ளிட்ட கடமைகளை மேற்கொள்வதற்கான அனுமதிகள் உள்ளதாகவும், வைத்தியசாலைக்கு வெளியில் அவர்களுக்கு அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான அனுமதிகள் இல்லை என்பதை அவர் எம்மிடம் தெரிவித்திருந்தார். மேலும் இது தொடர்பில் நாம் விசேட தாதிய அதிகாரியான புஷ்பா ரம்யா நிடி சாய்சா அவர்களிடம் வினவிய போது அவர்களும் எமக்கு அந்த கருத்தினை தெரிவித்திருந்தார். அதாவது வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைய தாதியர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் உள்ளிட்ட, அதாவது நோயாளர்களை கவனித்துக் கொள்ளுதல் மற்றும் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான அனுமதிகள் இருக்கின்றன எனவும் அவர் எமக்கு குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் உண்மையில் இலங்கையில் தாதியர்களுக்கு உள்ள கடமைகள் என்ன, அப்படி அந்த கோணத்தில் நாம் பார்க்கும் போது இது தொடர்பில் நாம் சுகாதார அமைச்சின் விசேட அதாவது சிரேஷ்ட தாதிய அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டு வினவியிருந்தோம். இவர் இது தொடர்பான தெ மேலதிக தெளிவினை எமக்கு வழங்கியிருந்தார். அதாவது இலங்கையில் தாதிய உத்தியோகத்தர்களுக்கு கெனூலா அதாவது கெனூலா செலுத்துதல் உள்ளிட்ட பல பயிற்சிகள் அவர்களின் பயிற்சி காலத்தில் வழங்கப்படுவதாகவும், ஒரு நோயாளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் குணமாகி வீடு செல்லும் வரையில் பெரும் பகுதியான பொறுப்பு தாதியர்களே சாரும் என்பதை அவர் எமக்கு விளக்கியிருந்தார். இதன் அடிப்படையில் நாம் ஒரு ஒரு முடிவுக்கு வரலாம். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தவை மாத்திரம் ஒரு தாதிய உத்தியோகத்தரின் கடமை அல்ல எனவும், அதற்கு மேலதிகமான சில கடமைகள் அவர்களுக்கான பொருட்கள் எனவும் அது தொடர்பான முழுமையான அறிக்கையிடலை உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். இதன் இவ்வாறான பல போலியான தகவல்கள் அதாவது குறைக்கப்பட்ட, அதாவது சொல்வார்கள் மிஸ்ஸிங் கண்டெக்ட்ஸ் என்று, அந்த அவ்வாறான விடயங்கள் பகிரப்படும் இதே சமூக ஊடகங்களில் ஸ்கேம் அலர்ட் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். நீங்களும் அதில் சிக்கி இருக்கக்கூடும். நீங்கள் இது பற்றி அறிந்திருப்பது என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதாவது பண்டிகை காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பண்டிகை காலம் இதற்கு முதலும் கிறிஸ்துமஸ் தின நிகழ்வுகளின் போதும் நாம் இது தொடர்பில் உங்களுக்கு அறிக்கையிட்டிருந்தோம். அண்மையில் டயலாக் நிறுவனத்தினால் ஒரு சிற்றிலிப்பின் மூலம் ஐபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ தொலைபேசியை வழங்குவதாக தெரிவித்து ஒரு சமூக ஊடக பதிவொன்று வெளியாகி இருந்தது. இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது பலர் இதனை உண்மை என நம்பியிருந்தனர். காரணம், டயலாகின் உத்தியோகபூர்வ இலச்சினையை பயன்படுத்தி அவர்கள், அதாவது லோகோ என்று சொல்வார்கள், அதனை பயன்படுத்தியே இதனை வெளியிட்டிருந்தார்கள். ஆம், பார்த்த உடனே இது உண்மை என்று தோன்றும் அளவிற்கு அந்த அந்த பதிவு காணப்பட்டது என்றே சொல்ல முடியும். இது தொடர்பில் இவ்வாறான ஆஹ் ஒரு நிறுவனத்தை சார்ந்த ஒரு பதிவுகள் வரும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கே உண்மை சரிபார்க்கும், அதாவது நீங்களே அது தொடர்பான ஃபேக்டை அறிய முடியும். அதாவது அவர்களின் உத்தியோகபூர்வ இணையதளம், அவர்களின் உத்தியோகபூர்வ facebook பக்கங்களுக்கு சென்று அது தொடர்பான உண்மையை உங்களாலேயே சரிபார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இலகுவில் இவ்வாறான ஒரு பதிவு வந்ததற்காகவே நீங்கள் அதை மாற வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படாது. அதாவது நாமும் அது தொடர்பில் நிறுவனத்திடம் கேட்டபோது அவர்களும் இதனை மருத்துவ தயாரிக்கப்பட்ட ஒரு பதிவு என்று கூறியிருந்தார்கள். மேலும் உத்தியோகபூர்வ, அதாவது ஒரு சிற்றிலிப்பு இடம்பெறும் உண்மையாகவே இடம்பெறுமாக இருந்தால் அவர்கள் அவர்களின் உத்தியோகபூர்வ இணையதளங்களில் அல்லது உத்தியோகபூர்வ facebook பக்கத்தில் அது தொடர்பில் கட்டாயமாக அறிக்கையிட்டிருப்பார்கள், அது தொடர்பில் விளம்பரப்படுத்தியிருப்பார்கள். ஆனால் அவ்வாறான எந்த விளம்பரங்களையும் எங்களால் காண முடியவில்லை. மேலும் ஒரு பிரபல்யமான ஒரு நிறுவனம் இவ்வாறான ஒரு சிறப்பின் மூலம் ஒரு பெருமதியான பரிசுகளை பரிசில்களை வழங்கும் பட்சத்தில் அது தொடர்பில் பத்திரிகை, தொலைக்காட்சி, வானொலி போன்ற பிரதான ஊடகங்களில் ஒரு விளம்பரத்தினையாவது வெளியிடும். அது வந்து ஒரு ஒரு அவர்களின் விளம்பரப்படுத்தல்கள் ஒரு உத்தியாக அதனை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஆனால் அவ்வாறான இந்த விளம்பரங்கள் கூட பிரதான ஊடகங்களில் வெளியாகி இருக்கவில்லை. எனவே ஸ்கேம் அலர்ட் தொடர்பில் நாம் தொடர்ந்தும் அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கின்றோம். நீங்களும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் அனைத்தையும் உண்மை என்று நம்பிவிடாமல் அது தொடர்பில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஸ்கேம் தொடர்பில் நீங்கள் பிரதானமான கவனத்தை செலுத்தியிருக்க வேண்டும். இதே போன்று சர்வதேச செய்திகள் கூட உங்கள் சமூக ஊடகங்களில் போலியாக பரப்பப்படும் சந்தர்ப்பங்கள் அதிகளவாக காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு காணொலியை நான் நாம் அண்மையில் பார்த்திருந்தோம். facebook பக்கத்தில் கூட பதிவேற்றப்பட்டிருந்தது. அதாவது சவுதி பாதுகாப்பு அமைச்சர் ரியாதில் உள்ள சீன தூதரகத்திற்கு சென்ற வேளையில் இவரின் வரவேற்பை முன்னிட்டு பட்டாசு வெடிகளை கொளுத்தியுள்ளார்கள். இதன் போது அந்த பட்டாசு வெடிக்கு பயந்து அவரின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவர் அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டதாக ஒரு காணொளி பகிரப்பட்டிருந்தது. இந்த காணொளியை பார்த்த உடனே உண்மையில் ஆம், அவ்வாறுதான் இடம்பெற்றிருக்கிறது, அல்லது அல்லது ஒரு சவுதியில் உள்ள ஒரு அதிகாரி மீது ஒரு துப்பாக்கிச் சூடு ஏதோ நடத்தப்படும் சந்தர்ப்பத்தில் அவர் அழைத்து செல்லப்படுவது போன்றுதான் அந்த காணொளி இருந்தாலும், ஆஹ் பார்ப்பதற்கு இருந்தாலும் நாம் கண்ணால் காண்பது அனைத்தையும் உண்மை என்று நம்பிவிடக்கூடாது. இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இதனை நாம், அதாவது இந்த காணொளியின் சில பகுதிகளை புகைப்படமாக மாற்றி நாம் ரிவர்ஸ் இமேஜ் தேடுதலுக்கு உட்படுத்திய போது இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவேற்றப்பட்ட ஒரு காணொளி என்பது எமக்கு கண் நாம் கண்டறிந்திருந்தோம். ஆம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவேற்றப்பட்ட ஒரு காணொளியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தலைப்பிடப்பட்டிருப்பது வேடிக்கையான விடயம் மட்டுமல்ல, ஒரு பெரும்பாலான ஒரு மக்கள் கூட்டத்தையே இது ஏமாற்றும் செயலாகவே கருதப்படுகிறது. அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குவைத்தில் நடைபெற்ற வளைகுடா பாதுகாப்பு மற்றும் விண்வெளி கண்காட்சியில், அதாவது அவர் அவர் எவ்வாறு அவர்களை பாதுகாக்கிறார்கள் என்று மாதிரி மேற்கொள்ள மாதிரி பயிற்சியின் போது எடுக்கப்பட்ட காணொலியே அது. அந்த காணொலியினை தெளிவுபடுத்தி இது ஒரு பாதுகாப்பு அமைச்சர் ஒரு பட்டாசு வெடிக்கு பயந்து அங்கிருந்து அவர் பாதுகாப்பு பிரிவினரால் அழைத்து செல்வது பட்டது போல் சித்தரிக்கப்பட்டிருந்தது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இது தொடர்பான ஒரு காணொளி பார்க்கும் பட்சத்தில் அது உண்மை என்று இருந்தால் கூட அதை நீங்கள் ஒரு த ஒரு முறைக்கு இரண்டு முறை தயவு செய்து அது தொடர்பான உண்மையை சரிபார்த்து இன்னொருவருக்கு பகிரும் வழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஆம், தற்போது மிகவும் இலங்கையிலும் சரி உலகளாவிய ரீதியிலும் சரி பேச பேசு பொருளாகவே மாறியுள்ளது சீனாவில் பரவும் அந்த புதிய வைரஸ், அதாவது எச் எம் வி பி என்ற வைரஸ் சீனாவில் பரவுகிறது. இந்த இந்த வைரஸ் தொடர்பில் பல்வேறு விதமான செய்திகள் பிரதான ஊடகங்களிலும் வெளியாகி இருந்தது. அதே அதே போன்று சமூக ஊடகங்களில், அதாவது facebook உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் இது ஒரு, அதாவது கொரோனா காலத்திலும், அதாவது கோவிட் நைன்டீன் இடம்பெற்ற காலங்களிலும் இது போன்ற பல தவறான செய்திகள் பரப்பப்பட்டது. அதாவது அதற்காக ஒரு மருந்தை தயாரித்திருக்கிறார்கள், இந்த மருந்தை உட்கொள்வதன் மூலம் உங்களுக்கு கோவிட் வராது, இது போன்ற பல செய்திகள் அந்த காலத்திலும் பகிரப்பட்டது. அதாவது ஒரு நோய் பிரபல்யமாக ஒரு நோய் வ பரவும் பட்சத்தில் அது தொடர்பாக அதனோடு சேர்ந்து போலி தகவல்களும் பரவிக்கொண்டேதான் செல்கின்றது என்று கூற வேண்டும். அந்த வகையில் சீனாவினால் இது ஒரு அவசர கால நிலையாக பிரகடனப்படுத்தி விட்டார்கள் எனவும், உலக சுகாதார ஸ்தாபனமும் இதனை உலகளாவிய அவசர நிலையை பிரகடன பிரகடனப்படுத்தி உள்ளது எனவும் பல செய்திகள் வெளியாகி இருந்தன. நாம் இது தொடர்பில் ஆராய்ந்த போது, சீனாவில் பரவும் இந்த வைரஸ் நிலைமையானது இது சீனாவில் பரவும் ஒரு வைரஸாகவும், இது சீனாவில் அதாவது குளிர்காலத்தில் ஏற்பட்ட இயல்பான நிலை என்றும், சீனாவில் இந்த வைரஸ் தொடர்பில் அவசர கால நிலை எதுவும் பிரகடனப்படுத்தப்படவில்லை என்றும், வெளிநாட்டவர்கள் சீனாவுக்கு செல்வதற்கு அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சீன அரசாங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதே போன்று உலக சுகாதார ஸ்தாபனமும் இது ஒரு உலகளாவிய அவசர கால நிலையை ஏற்படுத்தும் ஒரு வைரஸாக ஒரு பிரகடனங்களையும் உலக சுகாதார ஸ்தாபனம் இதுவரை வெளியிடவில்லை. இலங்கையில் இந்த நோய் நிலைமை தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது இந்த நோய் நிலைமையானது, அதாவது இந்த நோய் தொற்றானது இலங்கையில் ஒரு அபாய நிலைக்கு இன்னும் வரவில்லை என எமக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரியல் துறையின் பணிப்பாளர் சந்திம ஜீவாந்தர தனது எக்ஸ் தள பதிவுகளில் தெரிவிக்கப்பட்ட கருத்தின் அடிப்படையில் எமக்கு புலனாகி இருந்தது. எவ்வாறாயினும் இது ஒரு அதாவது எமது சாதாரண வாழ்க்கை முறையில் சுவாசம் தொடர்பான நோய்கள் இந்த குளிர்காலத்தில் ஏற்படுவது ஒரு ஒரு சாதாரணமான ஒரு விடயம். இதனோடு ஒப்பிட்டு இந்த வைரஸ் சீனா சீனாவில் பரவி வரும் இந்த வைரஸ் ஆனது இலங்கையிலும், அதாவது இதனை சித்தரித்திருந்தார்கள் கோவிடோடு ஒப்பிட்ட ஒரு தொற்றாக சித்தரிக்கப்பட்டு இந்த வைரஸ் நிலைமை தொடர்பில் வெளியிடப்பட்டிருந்தது. இருப்பினும் அவ்வாறு இல்லை என்ற தகவல்களையும் நாம் எமது இணையதளத்தில் தெளிவான ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கின்றோம். இலங்கையில் இந்த வைரஸ் தொற்றுடன் ஒருவர் அடையாளம் காட்டிவிட்டார் என்று பல பதிவுகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. இது தொடர்பான உண்மையை அறியுமாறு எமக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கையினை தொடர்ந்து நாம் இது தொடர்பான உண்மையை ஆராய்ந்திருந்தோம். இதன் போது இலங்கையில் இந்த நோயாளர்கள், அதாவது இலங்கையிலும் இந்த நோய் இதற்கு முன்னர், அதாவது கடந்த வருடங்களில் இந்த நோய்க்கான பரவல்கள் இருந்திருந்தாலும் இது ஒரு உயிர்கொல்லி நோயாகவோ அல்லது இது ஒரு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் நோயாகவோ இதுவரை சீனா சீனாவாலோ அல்லது உலக சுகாதார ஸ்தாபனத்தினாலோ பிரகடனங்கள் வெளியிடப்படவில்லை. அத்துடன் இந்த நோயானது, அதாவது இந்த வைரஸ் உலகில் சுமார் இருபது ஆண்டுகள் ஆண்டுகளாக இருப்பதாகவும், இலங்கையில் இந்த வைரஸ் அவ்வப்போது தோன்றியுள்ளதாகவும், ஆம் இது தொடர்பில் இலங்கையில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பரிசோதனைகள், மரபணு பரிசோதனைகள் இடம்பெற்றதாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் உயிரணு உயிரியல் பிரிவு பேராசிரியர் நீலிகா மலவிகே அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது அவருடன் நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது இது தொடர்பான தெளிவினை நமக்கு வழங்கியிருந்தார். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பரில் இந்த வைரஸ் இருந்ததாகவும் அக்காலகட்டத்திலேயே இந்த மரபணு சோதனைகள் இடம்பெற்றதாகவும் அவர் எமக்கு சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கண்டி வைத்தியசாலையில் இந்த வைரஸ் தொடர்பில், அதாவது வைரஸ் நிபுணர் அதிகா அக்ரம் அவர்களினால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு பரிசோதனையின் போது ஒரு ஒருவர் அடையாளம் காணப்பட்டதாகவும், அக்காலகட்டம் தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட ஒரு விடயம் இப்போது அந்த வைரஸ் தொடர்பில் ஒரு நோயாளர் அடையாளம் காணப்பட்டு விட்டதாக திரிபுபடுத்தப்பட்டு மக்கள் மத்தியில் இது தொடர்பான தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றது. எனவே இவ்வாறான ஒரு அதாவது இவ்வாறான ஒரு நோய் நிலைமையுடன் தொடர்புடைய பல போலியான தகவல்கள் வரும் பட்சத்தில், அதாவது எந்த இவ்வாறான நோய் நிலைமைகள் பரவும் காலகட்டத்தில் வரும் அனைத்து செய்திகளும் உண்மை என கருதி அதனை உங்கள் சமூக ஊடகங்கள் வழியாக பகிர்வதை முதலில் சற்று தாமதித்து அது தொடர்பான உண்மையை முதலில் கண்டறியுங்கள். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கே உள்ளது. அதாவது அவ்வாறான ஒரு நோயாளி இலங்கையில் அடையாளம் காணப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக அது தொடர்பில் பிரதான ஊடகங்களில் செய்திகள் வெளிவரும். அவ்வாறான செய்திகள் வெளிவரும் பட்சத்திலும் அது தொடர்பான நிபுணர்கள் அது தொடர்பில் அறிக்கைகளை வெளியிடும் வரை இவ்வாறான சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் செய்திகளை நம்பி அது உண்மை என நம்பி அதனை பகிர்வதை முதலில் தவிர்த்து கொள்ளுங்கள். அவ்வாறான செய்திகள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் மாத்திரம் அந்த தகவல்களை நீங்கள் உங்கள் சமூக ஊடகங்கள் வழியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்திற்காக பகிர்ந்து கொள்வதில் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட போவதில்லை. ஆனால் போலியான செய்தியை நீங்கள் மக்கள் மத்தியில் பரப்பும் பட்சத்தில் அது ஒரு சமூகத்தில் பாரிய தாக்கத்தை அந்த செய்தி ஏற்படுத்தும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்துடன் இறுதியாக ஒரு விடயம், அதாவது பகிரப்பட்டது, இது ஒரு நாம் அனைவரும் இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றனவா என்று கூட சற்றும் சிந்திக்க சிந்திக்காமல் இதனை உடனடியாக கண்டவுடன் ஷா இவ்வாறான ஒரு உபகரணம் உள்ளதா, இவ்வாறான ஒரு விடயம் இருக்கிறதா என்று ஷேர் செய்யும் அளவிற்கு இந்த காணொலி அமைந்திருந்தது என்றே கூற வேண்டும். அதாவது போக்குவரத்து சமிக்ஞைகளை, அதாவது சிக்னல் லைட்ஸை மாற்றக்கூடிய ஒரு உபகரணம் உள்ளதாகவும், இதனால் சிக்னல் லைட்ஸை மாற்றக்கூடிய, அதாவது அதன் நிறங்களை மாற்ற முடியும் என்றும் மாற்ற முடியும் என்றும் ஒரு காணொளி வெளியாகி இருந்தது. வெளிநாட்டவர் ஒருவர் தனது வாகனத்தை செலுத்தி கொண்டு செல்லும் போது தனது கையில் உள்ள ஒரு சிறிய சாதனத்தினால் அவர் வீதி சமிக்ஞை விளக்குகளின் நிறத்தை மாற்றுவது போல் அந்த காணொலியில் வெளியாகி இருந்தது. நாம் உடனடியாக இது தொடர், அதாவது நீங்கள் சற்று ஒரு ஒரு சிறிய சாதாரண ஒரு விடயம், இவ்வாறான ஒரு பொது போக்குவரத்தின் போது ஒரு அதாவது சிக்னல் லைட்ஸை ஒரு சிறிய உபகரணம் கொண்டு ஒரு தனிப்பட்ட நபரின் விருப்பத்தின் பேரில் மாற்ற முடியுமா? அவ்வாறு மாற்றுவதனால் ஏற்படும் ஆபத்துக்கள் என்ன என்பதனை நீங்கள் முதலில் சாதாரணமான ஒரு விடயம் அது, அதனை நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கலாம். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நாம் இது தொடர்பில் ஆராய்ந்த போது இவ்வாறான ஒரு சாதனத்தை ஒத்த ஒரு சாதனத்தை ஆன்லைனில் விற்பனை செய்வதாக ஒரு விளம்பரத்தினையும் எம்மால் காண முடிந்தது. ஆஹ் அப்போது நாம் கண்ட ஒரு விடயம்தான் இதா இது இந்த உபகரணமானது, அதாவது அந்த காணொளியில் அந்த வாகனத்தை செலுத்தி செல்லும் நபரின் கையில் உள்ள அந்த உபகரணமானது மின்னழுத்த பரிசோதனையின் போது பயன்படுத்தப்படும் உபகரணம் என்பது கண்டறியப்பட்டது. இது அந்த சாதனத்தை வைத்து அந்த சிக்னல் லைட்ஸ் மாறும் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சாதனத்தை அழுத்தி இதனை சிக்னல் லைட்ஸை மாற்றும் ஒரு சாதனமாக சித்தரித்து அந்த காணொளி வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் இது தொடர்பில் கூடிய அதாவது இது தொடர்பான உண்மை அறியும் இந்த தகவல்களின் அடிப்படையில் நாம் பார்த்தபோது இது வந்து முற்றிலும் ஒரு தவறான, அதாவது ஒருபோதும் ஒரு தனிப்பட்ட நபரினால் ஒரு அதாவது பொது போக்குவரத்தின் சிக்னல் லைட்ஸை மாற்ற முடியும் என்பது ஒரு அசாதாரணமான ஒரு விடயம், சாதாரணமான ஒரு விடயம் அல்ல, ஒரு அசாதாரணமான ஒரு விடயம். அவ்வாறு எவ்வாறு மாற்ற முடியும், அதனால் ஏற்படும் ஆபத்துக்கள் என்ன, அதனை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை போக்குவரத்து அதிகாரிகள், அதாவது போக்குவரத்து முகாமைத்துவ அதிகாரிகள் மாத்திரமே அந்த சிக்னல் லைட்ஸை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு உள்ளது. அவர்களும் வீதியில் உள்ள சன் அதாவது வாகன நெரிசல்களின் அடிப்படையிலேயே அவர்கள் அந்த சிக்னல் லைட்ஸை மாற்றுவார்கள். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எங்களின் தேவைக்காக, எங்களின் முன்னுரிமைக்காக ஒரு சிறிய சாதனத்தை கொண்டு ஒரு சிக்னல் லைட்டை மாற்றுவது என்பது ஒரு சாத்தியமற்ற ஒரு விடயம் என. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஒரு தடவைக்கு பல தடவை இவ்வாறான காணொளியோ புகைப்படமோ ஒரு சிறிய பதிவோ வரும் பட்சத்தில் ஒரு தடவைக்கு இரு தடவைகள் சிந்தியுங்கள். சிந்தித்து பார்த்து அதன் தாக்கத்தை பற்றி உணர்ந்து அதன் பின் இவற்றை பகிர்வதற்கு ஆரம்பியுங்கள். ஆம், ஒரு நிறுவனம் சார்ந்த ஒரு போலியான செய்திகள் வரும் பட்சத்தில் அவர்களின் உத்தியோகபூர்வ இணையதளம், உத்தியோகபூர்வ சமூக ஊடக பக்கங்களுக்கு சென்று அதன் உண்மைத்தன்மையை நீங்கள் சுயமாகவே சரிபார்த்து கொள்ள முடியும். அதன் பின்னர் நீங்கள் அவற்றை பகிரலாம். அதன் பின்னர் நீங்கள் பகிர்ந்து அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த நீங்கள் விரும்பலாம். ஆனால் முதலில் நீங்கள் இவ்வாறான ஒரு செய்தி வரும் பட்சத்தில் உண்மையை சரிபார்க்க உங்களால் இயலவில்லை என்று நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் அது தொடர்பில் எங்களிடம் நீங்கள் கோரிக்கைகளை முன்வைக்கலாம். அதாவது எங்களுடைய துரித இலக்கமான எங்களுடைய ஹாட்லைனான பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வரும் கிளைம்ஸ், அதாவது நீங்கள் கண்டவுடன் இது உண்மையா என்று சந்தேகிக்கும் ஒரு பதிவு தொடர்பில் எமக்கு அறிய தந்து அது தொடர்பான உண்மையை கண்டறியும் தொடர்பில் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை எமக்கு முன்வைக்கலாம். அல்லது வாட்ஸ்அப் ஊடாகவும் இதே இலக்கத்தின் மூலம், அதாவது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தவறென்று நீங்கள் எண்ணும் பதிவுகளை எமக்கு அனுப்பி வைக்கலாம். நாம் அப்போது அது தொடர்பான சரிபார்த்தல்களை மேற்கொண்டு உண்மை அறிந்து உங்களுக்கு அது தொடர்பான முழுமையான தெளிவுபடுத்தலை வழங்குவதற்கு நாம் காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Factcrescendo SriLanka என்ற எமது இணையதளத்துடன். அங்கு சென்றால் நீங்கள் உங்களுக்கு சந்தேகிக்கும் சில பதிவுகள் தொடர்பில் நாம் அறிக்கையிட்டிருக்கலாம். அது தொடர்பில் உங்களுக்கு ஒரு தெளிவினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் எம்மோடு. ஆஹ் இனி வரும் நாட்களில் நாம் உண்மை சரிபார்த்தல் தொடர்பில் பல தெளிவுபடுத்தல்களை உங்களுக்கு இது போன்று வழங்க காத்திருக்கின்றோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். வணக்கம்.